வணக்கம் மந்த்ரா டிவி அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கம் தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவுக்கு கோடான கோடி நன்றி தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க இதில் வருகின்ற கருத்துக்கள் ஜோதிட பதிவுகள் ஜோதிட கருத்துக்கள் உங்கள் வாழ்விற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாக அமையும் தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் பாருங்கள் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது மக்கள் எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு பலன்களை பனிரெண்டு ராசிகளுக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம் எல்லாருமே ஒரு விஷயத்துக்காக காத்து நிக்கிறாங்க ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருக்காங்க அப்படின்னா அது குரு பயிற்சி அந்த குரு பயிற்சியில நமக்கு ஏதாவது நல்லது நடந்துடாதா நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து விடாதா என்று ஒரு ஏக்கத்தோடு நம்பிக்கையோடு இறைபலத்தோடு காத்து கொண்டிருக்கின்ற அத்துணை தமிழ் நெஞ்சங்களுக்கும் முதலில் அனைவருக்கும் என் குரு பெயர்ச்சி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்ன அந்த குரு பார்க்க கோடி தோச நிவர்த்தி குரு அருள் இல்லை என்றால் ஒரு அருளும் இல்லை குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை இப்படி என்னென்னமோ நிறைய விஷயங்கள் குருவுக்காக சொல்லப்பட்டிருக்கு அப்ப குரு அப்படிங்கிறது மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்காங்க அம்மா அப்பா அப்புறம் குரு அப்புறம் கடவுள் இப்படி சொல்லியிருக்காங்க ஆனா அந்த குரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம் குரு இல்லைன்னா நம்ம லைஃபே இல்லைங்க அப்படிப்பட்ட குரு பயிற்சிய மக்கள் எல்லாரும் ஆவல எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க இது எக்ஸ்க்ளூசிவ் இந்த குரு பயிற்சி மேசம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் என்ன செய்ய இருக்கிறது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் விரிவா பார்த்திடலாம் ஒரு நன்மை தீமைகள் என்ன பரிகாரங்கள் என்ன எளிய இறை பரிகாரங்கள் என்ன எல்லாமே இந்த எபிசோட்ல நம்ம முழுமையா கொடுத்துடலாம் பண்ணாம பாருங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் தெரிந்த நபர்கள் அனைவருக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க ஏன்னா இது ரொம்ப ஆவலா ரொம்ப முக்கியத்துவமா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சி நவகிரகங்கள் அப்படிங்கிறது ஒன்பது அந்த ஒன்பது பேர்ல இயற்கையான சுபர் முழு சுபர் அப்படிங்கிறது குரு பகவான் குரு பார்க்க கோடி தோசை நிவர்த்தின்னு சொல்லப்படுது ஒரு திருமண காரியமா சாமி குரு பலன் வந்துருச்சான்னு பாருங்கன்னு சொல்லுவாங்க ஒரு வீடு கட்டணுமா குரு எப்ப வந்துருச்சு குரு பயிற்சி எப்ப வருது நமக்கு வீடு கட்டுறதுக்கான யோகத்தை அந்த குரு கொடுத்துருவாரா ஒரு புத்திர பாக்கியம் இல்ல இந்த குரு பயிற்சி வந்ததுக்கு அப்புறம் புத்திர பாக்கியம் கிடைச்சிடாதா வர வேண்டிய பணம் வந்துராதா நமக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் சேராதா தீர வேண்டிய வியாதிகள் தீராதா வழக்குகள்ல இருந்து முழுமையா விடுதலை அடைய மாட்டோமா அவமானம் அசிங்கத்தோட வாழ்றேன் இதுல இருந்து நமக்கு விளக்கு இல்லையா சரியாகாதா இப்படி பலதரப்பட்ட விஷயத்துக்காக கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க சேர்ந்துடலாமா இரண்டாவது குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்திருக்கேன் வெளிநாடு போகணும் வேலைக்காக அல்லது படிப்புக்காக அரசு உத்தியோகத்துக்காக காத்திருக்கேன் பதவி உயர்வுக்காக காத்திருக்கேன் இந்த மாதிரி வாழ்க்கையில ஒரு எதிர்பார்த்து நமக்கு ஒரு நல்லது நடந்துடாதான்னு காத்துட்டு இருந்து அது எப்ப நடக்கும் இந்த குரு நமக்கு நடந்துராதான்னு காத்து கிடக்கின்ற மக்களுக்கு இந்த பயிற்சி பலன்கள் ஒரு பொக்கிசமா இருக்கும் அதே போல இந்த குரு பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா நம்ம சொல்ல போறோம் இது பொதுவான பலன்கள் அப்படிங்கறத மறந்துடாதீங்க ஆனா அதுவே மேக்சிமம் சரியா இருக்கும் அப்படிங்கறதுலயும் எந்த மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை இருப்பினும் உங்களுடைய ஆய்வு என்பது மிக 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 முக்கியம் என்ன தசாபுத்தி நடந்துட்டு இருக்கு மற்ற சனி ராகு கேதுனுடைய பயிற்சிகள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் இருக்கா இல்லையா இதையும் நீங்க ஒரு கிளான்ஸ் பார்க்கணும் அப்படிங்கிறத நான் ஒரு ஜோதிடரா உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன் இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்க உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடர்கிட்ட உங்க குடும்ப ஜோதிடர்கிட்ட தெரிந்த ஜோதிடர்கிட்ட தாராளமாக போய் பார்த்து உங்கள் பலன்களை நீங்கள் நல்லபடியாக தெரிஞ்சுக்கணும் ஏன்னா அடியே எல்லாருக்கும் பார்த்து கொடுக்க முடியாது நிறைய பேர் விருப்பப்படலாம் உங்ககிட்ட நான் ஜாதகம் பார்க்கணும் கொஞ்சம் வேலை பழு அதிகமாக இருக்கிறதால டிலே ஆகும் காலத்தாமதமாயி என்னால் பார்த்து கொடுக்குற சூழல்ல இருக்கிறோம் அதனால நிறைய மெய்யன்பர்கள் என்னுடைய அன்பான உறவுகள் உங்க எல்லாத்துக்குமே நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா என்கிட்ட பார்க்க முடியல நான் நான் பெரிய ஒரு ஆஹா ஓஹோ நான் தான் பெரியார் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் நான் சொல்ல விரும்பல எனக்கு உங்க எல்லாருக்கும் பார்க்கணும்னு ஆசை ஆனா ஜோதிடம் என்பது எங்க ஒரு ஸ்டாஃப் போட்டு நம்ம எல்லாத்துக்கும் நீ பத்து ஜாதகம் பாருங்க நீங்க பாருங்க நம்ம சொல்ல முடியாது நான் ஒரு ஆள் தான் பார்த்தாங்க அப்போ அது டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அதனால நீங்க ஏதாவது ஒரு முக்கிய முடிவு எடுக்கணும்னா எனக்காக என்கிட்ட பார்க்கணுங்கிறதுக்காக காத்திருக்காம உங்களுக்கு பிடித்த தெரிந்த அறிந்த இன்னும் உங்களுடைய குடும்ப ஜோதிடர் எல்லாம் இருப்பாங்க அவங்க கிட்ட பார்த்து கண்டிப்பா குரு பயிற்சியை வந்து நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்கங்க ஏன்னா பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியம் வருட வருடம் பயிற்சி ஆகும்போது நம்மளுடைய ஜாதகத்தை பார்த்து இந்த வருடம் நமக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கிறது என்பதை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அது நிச்சயமாக எல்லாம் ஒவ்வொருத்தரும் செய்யணும் ஆஹ் தனித்தனி ஜாதகமா போய் பாருங்க எங்க போய் நீங்க பாத்தீங்கன்னாலும் என் மகன் ஜாதத்தை வச்சுட்டு அப்பாவுக்கு சொல்லுங்க அப்பா ஜாதத்தை வச்சுட்டு என்னுடைய மனைவிக்கு சொல்லுங்க இப்படி எல்லாம் நீங்க பேசுறது விட உங்க தனித்தனி ஜாதகம் ஏன்னா கருமாங்கிறது ஒரு ஒரு தனி மனிதனுடைய தான் கூட்டு கருமா அப்படிங்கிறது ஒரு விதி இருந்தா கூட கருமா தான் தசாபுத்தியின் வாயிலாக உங்களுக்கு செயல்படும்ங்கிறத மறந்துடாதீங்க கோட்சாரம் அப்படிங்கிறது உங்க வீட்டுக்கு கெஸ்ட் வர மாதிரி வந்துட்டு அவங்க போயிருவாங்க ஆனா தசாபுத்திங்கிறது நீங்க உங்க வீட்டுல நிரந்தரமா தங்குற மாதிரி அப்படிங்கிறத மறந்துடாதீங்க எனக்கு இந்த கலையில் தீவிரமான ஆர்வம் வந்து மக்கள் எல்லோருக்கும் அந்த ஜோதிடத்தை சொல்லுகிற வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கும் இதை கற்றுக் கொடுத்த என்னுடைய அன்பு குருமார்களுக்கும் கோடான கோடி நன்றியை இந்த நேரத்திலே நான் காணிக்கையாக்க விரும்புகிறேன் குரு பயிற்சிங்கிறது குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு தான் சக்தி அதிகம் பார்வை பலம் அப்படின்னு சொல்லுவாங்க குரு வந்து ஐந்து ஏழு ஒன்பது பார்வையாக பார்ப்பாங்க அவங்க எங்க இருக்காங்களோ அங்கிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பாங்க அது உங்க ராசிக்கு அல்லது உங்க லக்னத்திற்கு என்ன வீடா வருது அதுக்கு தகுந்த பலனை இந்த பயிற்சியில் குரு கட்டாயம் கொடுப்பார் எல்லாருக்குமே எல்லாமுமே இந்த குரு பயிற்சியில நல்லவையாகவும் தடையில்லாம கிடைக்கணும்னு நான் வணங்குற வாராகியையும் மகா பெரியவரையும் இந்த தருணத்திலே வணங்குகிறேன் என குரு பயிற்சி உங்க எல்லாருக்கும் சொல்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கு அந்த குரு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு சுபகாரியத்துக்கும் ஒவ்வொரு மூமெண்ட்டுக்கும் நம்ம பார்ப்போம் என குரு அருள்ங்கிறது பெரிய பலம் அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் அப்படிப்பட்ட குரு பயிற்சி உங்களுக்கு நான் வழங்குவதில் மிகுந்த பெருமை கொள்கிறேன் மகிழ்ச்சி அடைகிறேன் குரு இப்ப ரிஷபராசியில இருக்கார் கடந்த ஒரு வருடமா ரிஷபராசியில இருக்காரு இப்போ அந்த குரு குரு பகவான் குரு பயிற்சியில் ரிஷபராசியில் தன்னுடைய பயணத்தை முடித்துக் கொண்டு மே மாதம் பதினான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை சரியாக பதினொன்று மணி முப்பது நிமிடத்திற்கு ரிஷபராசியிலிருந்து மிதன ராசிக்கு ஆகிறார் மிதன ராசிக்குள்ள பிரவேசிக்கிறார் இவ்வளவு நாள் இருந்தது சுக்கரனோட வீடு இனி உள்ள நுழையிற இடம் புதனுடைய வீடு புதனும் குருவும் சேர்ந்தாலே சரஸ்வதி யோகம்னு ஒரு யோகம் இருக்கு அந்த மாதிரியான ஒரு இடம் இவ்வளவு நாள் சுக்கரனுக்கு வந்து குருவுக்கு சுக்கரனுக்கு ஆகாது அங்கிருந்து எப்படியோ தன்னுடைய பலன்களை எல்லாம் கொடுத்தாரு பிடிக்காத வீட்டில இருந்து செஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கொடுத்துருக்காரு ஆனால் இனி அந்த புதன் வீட்டிலிருந்து அந்த குரு பயிற்சியாகி பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன பலன்களை செய்ய இருக்கிறார் என்பதைத்தான் இந்த எபிசோட்ல நம்ம விரிவ பார்க்க போறோம் இப்போ நம்ம பார்க்க இருக்கிற ராசி மேசம் ராசி மேசராசி என்பர்கள் சார் ஏழரச்சனி வருது ராகு கேது பயிற்சியும் எங்களை துவைச்சு எடுத்துருச்சு குரு பயிற்சியில மூணாம் இடத்துக்கு வருதுன்னு சொல்றாங்க எங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குமா அப்படின்னு கேட்பாங்க மேசராசிக்காரர்களுக்கு இந்த குரு மூணாம் இடத்துக்கு வருவது என்பது சிறப்பு இல்லை ஆனாலும் ஸ்தான பலத்தை விட பார்வை பலம் குருவிற்கு மிக முக்கியம் மறந்துடாதீங்க எனக்கு தெரிஞ்சு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுமே குரு பயிற்சிக்கு பயப்படாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன் ஏதோ ஒரு ரூபத்துல உங்களை காப்பாத்திடுவார் இதோ உண்மை அப்ப ஸ்தான பலம்ங்கிற மூணாம் இடத்துல மூணில் குரு துரியோதனன் படைமாண்டான் போச்சு ஒரு போருக்கு போனாலே தோத்து நிக்கிறாரு அப்போ அரசியல் இருக்கிறவங்க ப்ரமோஷன் எதிர்பார்த்து காத்து இருக்கிறவங்க அரசாங்கம் இவங்களுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சியில நமக்கு ஏதாவது டிஸ்டர்ப் ஆயிருமா மன ஆயிருமான்னு தோணும் ஆனால் அவர் எங்கெங்க பார்க்கிறாரு அவர் உங்களுக்கு என்ன செய்ய போறாருங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம் ஏற்கனவே நம்ம சொன்னது போல குருங்கிறது வந்து முழு சுப கிரகம் உங்க ராசிக்கு அவர் யாருன்னா ஒன்பதாம் வீட்டுக்கும் பன்னெண்டாம் வீட்டுக்கும் அதிபதி பாகியஸ்தானத்துக்கு அதிபதி குரு அப்போ ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியான குரு வந்து பெருசா உங்களை வந்து தவறு செய்யறதுக்கு தப்பா உங்களுக்கு வழி நடத்துறதுக்கு அவர் விடமாட்டார் அவரே விரையாதிபதியாகவும் இருக்காரு குரு பனிரெண்டுக்கும் அதிபதி அந்த மேசராசி என்பர்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு போறார் குரு பயிற்சியாகி ரிசபத்திலிருந்து மிதனத்துக்குள்ள நுழைஞ்சு மூன்றாம் இடத்துக்கு போவார் மூணாம் இடம்ங்கிறது உங்களுடைய முயற்சி ஹெல்த்ல வந்து காது மூக்கு தொண்டை இதுதான் இந்த இடங்கள் எல்லாம் உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகாம பாத்துக்கணும் கொஞ்சம் அதிக முயற்சி எடுக்க வைப்பாரு மூணாம் இடத்துல குரு அவசரப்பட்டு முடிவெடுக்காம நிதானமா முடிவெடுக்கிறவங்களுக்கு மேசராசி என்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சி பொக்கிஷம் இந்த மூணுல இருக்கிற குரு மூன்றாம் இடத்துல இருக்கிற குரு ஐந்தாம் பார்வையை எங்க பாப்பாருன்னா நேரம் ஏழாம் இடத்தை பார்ப்பார் ஏழாம் பார்வையோ ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார் ஒன்பதாம் பார்வையா பதினோராம் இடத்தை பார்ப்பாரு அப்போ உங்க ராசிக்கு குரு பார்வை எங்கெங்க எல்லாம் விழுகுது ஏழாம் இடம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்திற்கு நீங்கள் தயாராக் கொள்ளுங்கள் மேசராசி வெளிநாடு போய் படிக்கணுங்கிறவங்க வெளிநாடு போய் படிக்கிறதுக்கு தயாராக இரண்டாவது குழந்தை வேணும் சார் இரண்டாவது குழந்தைக்காக நாங்க வெயிட் பண்றோம் அப்படின்னா அது குடுக்கறதுக்கு தயாராக இருக்கும் ஒரு ஐம்பது அறுபது வயசுல அறுபத்தஞ்சு வயசுல இருக்கிறவங்க நாங்க இன்னும் சம்மந்தி ஆகல சார் என் குழந்தை கல்யாணம் ஆகணும் அப்பதான் நான் சம்மந்தி ஆகா இருக்கு அது வாய்ப்பு கொடுக்கும் பொது சேவை ஈடுபாடு கோயில் காரியங்கள் கோயில் திருப்பணிகள் பெண்டிங் இருக்கு சார் நடத்தாம பெண்டிங் வச்சிருக்கோம் அப்படின்னா அது நடக்கும் சார் என் புகழுக்கு பயங்கரமா களங்கம் கௌரவ பாதிப்பு ஆயிடுச்சு இனிமேலாவது அது சரியாகுமானா உங்களை ஒதுக்குனவங்க உங்க மேல வீண் பள்ளி சுமத்துனவங்க இனிமேல் உங்களை தேடி வந்து உங்களுக்கு பாசிட்டிவா ஏதாவது செய்யறதுக்கான காலம் உங்களுடைய நிர்வாக திறமை மேம்படும் வெளிக்கொண்டு வருவார் குரு பதினோராம் இடத்தை பார்க்கிறார் மேசராசிக்கு ஒன்பதாம் பார்வையா பதினோராம் இடத்தை பார்க்கிறார் அரசியல் இருக்கிறவங்களுக்கும் அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கும் அது ஒரு பெரிய பலம் வெற்றியை கட்டாயம் கொடுப்பார் ஆனால் மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற குரு சற்றேற குறை தீமைகளை சற்று அதிகமாக செய்ய கடமைப்பட்டவர்ங்கிறத மறந்துடக்கூடாது அப்ப மூணாம் இடத்துல இருக்கிற குரு இந்த இடமாற்றம் டாக்குமெண்ட்டு ஆஹ் நகைகள் அடமானம் உங்க உங்களுடைய கம்யூனிகேஷன்ல எரர் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பா இருக்கும் உங்க முயற்சி ரெண்டு தடவைக்கு அஞ்சு தடவை செஞ்சாதான் இதெல்லாம் பலிதமாகும் கொஞ்சம் தீவிரமா அந்த முயற்சியை நீங்க அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும் அதிகப்படுத்தினா உங்களுக்கு நன்மை அப்ப நேரா ஏழாம் இடத்தை பாக்குறாரு அப்ப ஏழாம் இடம்ங்கிறது உங்க கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு இருந்தா கூட சரியாயிடும் பார்ட்னர்ஷிப்ல ஏதாவது பிரச்சனையா இருந்ததுன்னா அது இப்ப முடிவுக்கு வரும் ஒண்ணும் சரியா பிரிச்சு கொடுத்து சுமூகமா விலகிடுவீங்க இல்ல அதுல ஏதாவது கசப்பு சங்கடங்கள் இருந்தா சரியாகும் குழந்தை பேர் இல்லாம இருக்கும் சார் குழந்தை பேர் எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கும் பெண்களா இருந்தீங்கன்னா கர்ப்பப்பை தொந்தரவா இருந்துச்சுன்னா ட்ரீட்மெண்ட் கரெக்டா கிடைக்கும் நண்பர்களோட கசப்பு இருந்தவர்களுக்கு இந்த இருந்த கசப்புகள் எல்லாம் சரியாகும் பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதால ரொம்ப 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 விசேஷம் நீங்க தொட்டதெல்லாம் லாபமா மாறும் கண்டிப்பா தேடி வந்து லாபத்தை கொடுத்துட்டு தான் போகும் பெரிய மனிதர்கள் தொடர்பு கிடைக்கும் வெற்றி ஸ்தானம் இல்லையா பதினோராம் இடம் அப்ப அரசியலில் அரசாங்கத்தில் இருப்பவர்களுக்கு இது முன்னேற்ற காலம் பலம் அப்படின்னு சொல்லப்படுது சரி மூணாம் இடத்துக்கு குரு வந்துட்டாரு இதுல சூட்சமம் என்னன்னா உங்க ஜாதக கட்டத்துல மூணாம் இடத்துல சுக்கரனோ குருவோ சனியோ சூரியனோ செவ்வாயோ இருந்தா ராஜையோ மிதுனத்துக்குள்ள இல்ல நான் சொன்ன ஐந்து கிரகங்கள் துலாமில் இருந்தாலும் தனுசில் இருந்தாலும் கும்பத்தில் இருந்தாலும் ராஜயோ சொத்துக்களை வாங்க வைப்பாரு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு பதவி உயர்வு கொடுப்பாரு எக்ஸாம் எழுதி ஹையர் மேல போறக்கு வாய்ப்பு உயர்ந்த இடத்துக்கு போறக்கு வாய்ப்பு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் பலம் வாய்ந்த வாய்ப்பு அது அந்த அந்த நான் சொன்ன ஒரு ஐந்து கிரகங்கள் இந்த இடங்களுக்கு அது பாத்தியப்பட்ட சூப்பர் உங்க குழந்தைங்க இடமா இருந்தாங்கன்னா அது பலம் சூப்பரா வேலை செய்யும் திருமணமாயி புகழ் கிடைக்கணும்னா அது இப்ப கிடைக்கும் டைவர்ஸ் அப்ளை பண்ணி சார் சுமூகமா முடிஞ்சிருமா பிரச்சனை இல்லைன்னா முடிச்சிருவோம் முடிஞ்சு நல்லபடியா உங்களுக்கு இன்னொரு துணை செகண்ட் மேரேஜுக்காக நான் வெயிட் பண்றேன் சார்னா அது இன்னொரு துணை அமைச்சு கொடுக்கும் கண்டிப்பா அமைச்சு கொடுக்கும் அப்போ இந்த பிளானட்டு இப்படி எல்லாம் நமக்கு இருந்துச்சுன்னா நன்மையும் தீமையும் கலந்துதான் இருக்குது இதுல நன்மைகள் நமக்கு எவ்வளவு தூரம் ஏன்னா எல்லாத்துக்கும் சோகம் இருக்கும் கெட்டது இருக்கும் இல்லாம எல்லாம் மனுஷன் இல்லை இதுல நல்லது நடக்குமா இதுல நான் ஜெயிச்சிருவேனா இதுல நான் அடுத்த கட்டத்துக்கு போயிருவேணா அப்படின்னா நான் சொன்ன அமைப்புல கிரகங்கள் இருந்ததுன்னா நல்லது இதை விட உங்களுக்கு தசாபுத்திகள் யோகமாக பலமாக இருந்ததுன்னா இன்னும் சூப்பர் இந்த குரு பயிற்சியில ரொம்ப நல்ல ஒரு வெற்றி ஒரு வளர்ச்சி கண்டிப்பா கிடைக்கும் உங்களை அடுத்த கட்டத்துக்கு சூப்பரா நகர்த்தி கொண்டு போயிடும் ரொம்ப பிரமாதமா இருக்கும் பூர்வீக சொத்துக்கள் இருந்த வில்லங்கம் எல்லாம் தீரும் சரியாகும் பூர்வீக சொத்துக்கள் உங்க குழந்தைகளுக்கு முன்னேற்றம் இல்லாம நீங்க கவலைப்பட்டு இருந்திருப்பீங்க அதெல்லாமே இப்ப சரியாகிற காலம் டெவலப் ஆகிற காலம் இப்போ சூரியன் இருக்கிற இடத்துல அதாவது உங்களுக்கு மிதுனத்திலேயோ துலாமிலேயோ தனுசுலேயோ கும்பத்திலேயோ சூரியன் இருந்தால் இப்போ உங்களுக்கு புகழ் வெற்றி வளர்ச்சி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுத்துரும் அப்ப யாருக்கெல்லாம் இருக்குது ஆணி மாசம் ஐப்பசி மாதம் மார்கழி மாதம் மாசி மாதம் யாரெல்லாம் பிறந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் சூப்பர் ஏன்னா குரு பார்க்குறாரு ஒரு பலத்தை கொடுத்துருவார் ஒரு வெற்றியை கொடுத்துருவார் இதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கோங்க அதே போல மிதுனத்தில் துலாமில் தனுசில் கும்பத்தில் சுக்கரன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க சொத்துக்கள் வாங்க வைக்கும் அசையும் சொத்துக்கள் அசையா சொத்துக்கள்னு அடிச்சு பின்னி எடுக்கும் வரவேண்டிய பணம் வந்துடும் ஒப்பந்தங்கள் எல்லாம் நிறைவேறும் அரசியல் இருக்கீங்க புதிய டெவலப்மெண்ட் அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கெல்லாம் இது பக்காவ கொடுக்கும் ஆனாலும் மீண்டும் சொல்றது என்னன்னா உங்களுடைய தசா புத்திகளையும் நீங்க நினைச்சுதான் பார்த்துக்கிட்டே வரணுங்கிறத மறந்துடவே கூடாது இது ரொம்ப முக்கியம் அப்போ இந்த கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு பலம் பார்வை பலம் ஸ்தான பலம் சரியில்லை மூணுல குரு இருக்கிறது சிறப்பு இல்லை உங்களுக்கு அதுக்கு தகுந்த தொந்தரவு கண்டிப்பா இருக்கும் மூணாம் இடத்துக்கான முயற்சி தடைபடுதல் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வேலை நடக்கிறது கம்யூனிகேஷன் எரர் வர்றது சில சில கசப்புகள் போராட்டங்கள் வர்றதெல்லாம் எட்டி பார்க்கும் உங்களுடைய வளர்ச்சியில தடை இருந்து அப்புறம் டெவலப்மெண்ட் கொடுக்கும் இதெல்லாம் மூணாம் இட ஸ்தான சிறப்பு இல்லைங்கிறதுனால இது சொல்லப்படுது இதையெல்லாம் கடந்து வர்றதுக்கு இந்த பார்வை வந்து நல்ல இடத்தை ஏழாம் இடத்த ஒன்பதாம் இடத்த பதினோராம் இடத்தை பாக்குறதுனால இவ்வளவு சிரமங்கள் இருந்தா கூட இதெல்லாம் தவிடுபடியாக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு வந்துருக்கோம் அப்ப மேசராசி அன்பர்கள் ரொம்ப பிரமாதமான ஒரு அமைப்பு தான் இருக்குங்கிறத மறந்துட வேண்டாம் நீங்க நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவான் வழிபாடு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் நவகிரகத்தில் இருப்பார் குரு அந்த குரு பகவான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் அதே போல உங்களுக்கு குருவின் வீடான ஒன்பதாம் வீட்டையே குரு பார்க்கிறார் தனுசு தனுசு வீட்டையே குரு பார்க்கிறார் ஜீவ சமாதி வழிபாடு ரொம்ப நல்லா கேட்கும் திருச்செந்தூர் முருகர் வழிபாடு இதுவும் கேட்கும் குரு பயிற்சியை முன்னிட்டு இந்த வழிபாடுகள்லாம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த குருவினால் ஏற்படக்கூடிய சிறு சிறு தடைகளை எல்லாம் வென்று நல்ல வாழ்க்கை வாழ முடியும் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவில சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளர்க தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவுக்கு கோடான கோடி நன்றி தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க இதில் வருகின்ற கருத்துக்கள் ஜோதிட பதிவுகள் ஜோதிட கருத்துக்கள் உங்கள் வாழ்விற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாக அமையும் தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் பாருங்கள்